வாழ்க்கையில் கல்வி, கலை, ஞானம், வசீகரிக்கும் குரல் வளம் இதையெல்லாம் வேண்டுமா? இந்த ஒன்பதாம் நாள் பூஜையின் சிறப்பை அறிந்து சிறப்பு நைவேத்தியம் செய்து இறைவி அருள் பெறுங்கள். வணக்கம் நண்பர்களே. நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் இன்று. இன்று சரஸ்வதி, பகவதி, பரமேஸ்வரி, சித்திதாத்ரி அம்மனை வழிபடுவது மிகவும் விசேஷம். ஸோ இந்த நாளின் சிறப்பு என்னவென்றால் கல்வி, கலை, வேலை, குடும்ப மாண்பும் சுபிட்சம், நோய் இல்லாத வாழ்வும் வழங்கும். பூஜை தாமரை கோலம், வாசனை பூக்கள் கொண்டு தாமரை பூ, மறிக்கொழுந்து இலை. நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், பால் கொழுக்கட்டை. பழம் நாவல் பழம். ராகம் வசந்தா. மந்திரம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. பழம்பெரும் கலையையும் சரஸ்வதி அருளையும் பெற்றவர்கள் வாழ்க்கையில் தவறாத சிறந்த முன்னேற்றம் கண்டுள்ளனர் என்ற பாரம்பரியம். சிறுமிகளை அழைத்து தாம்பூலம், பூ, பழம், நுண்ணி துணி, கண்ணாடி வளையல் கொண்டு கன்னி பூஜை செய்து விருந்தோம்புதல் நல்லெண்ணம் தரும். இன்று சரஸ்வதி அந்தாதி நூற்றி எட்டு போற்றி சகலகலாவல்லி மாலை காயத்ரி மந்திரம் பாடி அருள் பெறவும். உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒன்பதாம் நாள் பூஜையில் எந்த அம்மன் வழிபடப்படுகிறார்? இன்று நைவேத்தியமாக வைக்கும் சிறப்பு என்ன? எதற்காக சிறுமிகளுக்கு தாம்பூலம் வழங்கப்படுகிறது? உங்கள் பதில் கமெண்டில் பதியுங்கள். நாளைய வீடியோவில் ஷவுட் அவுட் கிடைக்கும். இந்த வீடியோவை யூஸ்ஃபுல் என்று நினைத்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் சேர தினசரி அப்டேட்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துள்ள லிங்கை கிளிக் செய்யவும். நாளை நவராத்திரியின் இறுதி நாள் விஜயதசமி நல்வாழ்வு வீடியோ வரும். பெல்லை அழுத்த மறக்காதீர்கள்.